ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். சென்ற வாரம் சத்சங்கத்தில் சகோதரி ஒரு கேள்வி கேட்டாங்க. இவ்வளவு உண்மைகளை நீங்கள் எடுத்து சொல்கிறீங்கம்பா, ஆனாலும் இந்த உலகத்தினுடைய மாயை தானே கடைசியில் உண்மையாக தெரிந்து வலிமையோடு எங்கள் மனசை தாக்குகிறது அப்படிங்கிறத சொன்னாங்க. மனசை பற்றின ஒரு ரகசியத்தை நாம் இங்கே தெரிஞ்சுக்கணும். மனதுக்கு ஏக காலத்தில் இருவேறு விஷயங்களை நினைக்க முடியாது. இருள் அப்படின்னு சொன்னால் அது இருளைத்தான் கற்பனை பண்ணும், ஒளினா ஒளியைத்தான் கற்பனை பண்ணும். ரெண்டையும் கற்பனை சேர்த்து கற்பனை பண்ண முடியாது. ஒரு கணம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு கணத்தில் இருளை இருளை மட்டும் நினைக்கும், ஒளினா ஒளியை மட்டும் நினைக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த ஒளியை நினைப்பேன் அப்படின்னு உறுதியாக தீர்மானிக்கணும். சரி, இப்போ இது ஏற்கனவே இருளை நினச்சிட்டு இருக்குன்னு வைப்போம், அதை விட முடியுமானா விடவும் சீக்கிரம் முடியும், அதையும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு இருக்குது. ஒன்றை நினைக்கும் பொழுது ஏக காலத்தில்னு சொல்லிட்டேன், ஒரே காலத்தில் ஒன்றை தான் அதுக்கு நினைக்க முடியும், இன்னொன்று நினைக்க முடியாது. அதை விட்டுட்டு அடுத்தது நினச்சா தான் உண்டு. இந்த புழு வந்து இங்கேருந்து இப்படி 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 கிளம்பி கிளம்பி போகும்போது இங்கேருந்து அப்புறம் அதை விட்டு கொஞ்சம் முன்னாடி எடுத்து வைக்கிறது, அப்புறம் இப்படி வருது, அப்புறம் இப்படி வருது, இப்படி போயிட்டுருக்கு. நாமளே இப்போ படி ஏறுறோன்னு வச்சுக்கோங்களேன், தரையில் இருக்கோம், ஒரு படி அந்த காலை தரையில் இருக்கிற ஒரு காலை தூக்கி முதல் படியில் வைக்கிறோம். அப்படி வச்ச உடனே இப்போ தரையில் இருக்கிற அடுத்த காலை தூக்கி மேலே ரெண்டாவது படியில் வைக்கிறோம். அப்போ ஒரு படியை விட்டால் தான் அல்லது ஒரு இடத்த விட்டால் தான் அதுக்கு உயர்ந்த இன்னொரு இடத்துக்கு வரும். அது மாதிரி தான் மனசு. ஒன்றை நினச்சா அது ஒன்று தான் நினைக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும்? அது வேண்டாதுன்னா அது விட்டுறதுக்கு பழகிக்கணும். அதை நல்லா உறுதியாக உணர்த்தி கொள்ளணும் நமக்கு நாம். சரி, விடுறது முடியுமான்னா முடியுங்கிறத நாம் முதல்ல நம்பணும். சரி, அது எப்படி பிரமாணம் என்ன, எப்படி தெரியும் நமக்கு? நம்மளால் இதை விட முடியுமா? அந்த வேண்டாததுகளை விட முடியலையே அப்படின்னு தானே அன்றைக்கி அந்த சகோதரி சொன்னாங்க. அதுதான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப உண்மையாக படுது. விட முடியுமானா முடியும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக இரவு தூங்குகிறோம், எவ்வளவோ கவலையாக இருக்குது, தூக்கமே வரலை அப்படின்னா கூட இரவெல்லாம் தூங்காமல் கடைசியில் விடியிற நேரத்தில் தூங்கி விழுந்துடுறோம், கொஞ்ச நேரமாக தூங்கிடுறோம்ல. அந்த தூங்கும்போது என்ன செய்கிறோம்? இதெல்லாத்தையும் விட்டுடுறோம். இந்த உலகத்தை, அதாவது உணர்வோடு அறிவோடு நாம் பார்த்து புழங்கின இந்த உலகத்தை தூக்கத்தில் விடுறோம். தூங்கும்போது விடுறோம், தூக்கத்துக்குள்ளே நுழையும் போது விடுறோம். எந்த கணம் தூங்குறோமோ, அதாவது என்ன அர்த்தம் தூங்குறதுங்கிறது என்ன? உலகை மறந்து இந்த மனதானது, இந்த உயிரானது இந்த உடலையும் மனதையும் விட்டு விட்டு அப்படியே இறைவனுடைய பாதத்தில் போய் உக்காந்துக்கிறது தான் தூக்கம்.
அது தினந்தோறும் நடக்கிறது. அதை உணர்ந்து செய்யணும், அவ்வளோதான். அப்போ நமக்கு முடியும். இந்த ஜீவனானவன் மனதிலிருந்தும் உடலிலிருந்தும் உலகிலிருந்தும் தன்னை பிரித்து கொண்டு இறைவனோடு சேர்த்து கொள்வது என்பது தினந்தோறும் உறக்கத்தில் நிகழ்கின்றது. அது ரொம்ப எளிதாகவும் சிரமம் இல்லாமலும் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளாமலும் நிகழ்ந்து விடுகிறது. ஒரு கணத்தில் அது நிகழ்ந்து விடுகிறது. அது மாதிரி தான் ஆன்மீக அனுபவமும் அப்படிங்கிறாங்க பெரியவங்க. நான் ஆன்மா என்று உணர்வது அதுக்கு எவ்வளவு காலம் ஆகும்னா, உன்னை பக்குவப்படுத்திக்கத்தான் ஜென்மாந்திரங்களாக ஆகிறது. அந்த அனுபவம் நொடி பொழுதுல வந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அது மாறாதான். அதனால அந்த நம்பிக்கையை நம்ம பிடிச்சிக்கணும். ஸ்ரத்தை ஒன்று, அதான் நான் குறிப்பிட்ட நினைவிருக்கலாம் உங்களுக்கு. ஸ்ரத்தை ஒன்று போதுமடா, சிந்தித்தல் போதுமடா, ஸ்ரத்தை ஒன்று போதுமடா. அந்த பரசிவ வெள்ளத்தை சிந்தனை பண்ணு. சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை குகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே. இதை விட்டுட்டு இந்த உலகத்தை பற்றி திரும்ப திரும்ப வருத்தப்படாத வச்சா போதும், எத்தனை நினச்சாலும் இது இப்படி தான் இருக்குது, துன்பம் கலவாத இன்பம் இங்கே இல்லை, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு அதை விட்டுட்டு உதறிவிட்டு இது காலில் வந்து பாம்பு சுற்றிருக்குன்னு தெரிஞ்சுட்டு அப்படியே வச்சுருப்போமான்னு அதை உதறி விடுவித்து கொள்ள தானே பார்ப்போம். அதை மாதிரி இதை விட்டுவிட்டு அந்த மனசை கொண்ட தெய்வத்திட்ட வை, அது சாத்தியம். அதை நீ தினமும் செய்து கொண்டிருக்கிறாய் தூங்கும் பொழுது என்று பெரியவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஏன்னா அந்த சகோதரியுடைய கேள்வி கேட்ட அவர்கள் கேட்ட விதம் உணர்ந்தது அதெல்லாம் எனக்கு மனசில் ஓடிக்கொண்டே இருந்தது. அதனால் சரி அடுத்த வாரம் இந்த இதையும் சொல்லிடணும், நமக்கு விட முடியும். இந்த துன்பத்தை நாம தான் அறியாமையினால் பிடித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் கீதையில் பகவான் சொல்லிட்டார் 6வது அத்தியாயத்தில், துக்க யோக வியோக சங்கீதம் யோகம். துக்கத்தோடு சேர்ந்து கொண்டிருப்பதிலிருந்து பிரிந்து கொள்வதுதான் யோகம் அப்படிங்கிறது. யோகம்னா என்ன? இறைவனோடு சேருவது மட்டும் இல்லை, இந்த துக்கமயமான உலகத்திலிருந்து நம்மை பிரித்து கொள்வது. பிரித்து கொண்டு அப்போ நான் எதோட சேரேன்னு கேட்கும், இந்தவா தெய்வத்தோடு வந்து துக்கம் இல்லாமல் இருக்கணும்ல, ஆனந்த சொரூபியாகி ஆண்டவன் இருக்கிறான், அவனை சேரு அப்படின்னு 6வது அத்தியாயத்தில் சொல்கிறார். அப்படி இந்த உலகத்தை பற்றிய எண்ணத்திலிருந்து ஒதுங்கி கொண்டு உயிரை இறைவன் பால் ஒப்படைத்து விட்டால் அக்கணமே நமக்கு ஆனந்தம், அது நமக்கு சாத்தியம் என்று நம்பி, சரி அதை நடைமுறையில் எப்படி பண்ணுவோம்னா எண்ணத்தை தான். இப்போ துன்பம் எப்போ வருது? இந்த உலகத்தை பற்றி நினைக்கும் பொழுது. அது நேரில் இருக்கணுங்கிறது கூட கிடையாது. இந்த உலகத்தில் நமக்கு ஏதோ கஷ்டம் கொடுத்த ஒரு ஆள் வச்சுப்போமே, அவங்க கூட திட்டிவிட்டு கஷ்டப்படுத்திட்டு புண்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆள் முன்னாடி இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்போ அவங்க சொன்னதை நினச்சி நினச்சி இந்த மனசு துன்பப்பட்டுட்ருக்கும். இப்போ என்ன செய்யணும்னா, அப்போ அந்த துன்பம்ங்கிறது எங்கே இருக்குது? அந்த ஆளில் இல்லை, அந்த எண்ணத்தில் இருக்குது. அந்த எண்ணத்தை விடு, அதை தூக்கி தூர போட்டு நீ ஆனந்தம் தருகிற ஆண்டவனை நினை. அதை தூக்கி தூர போடுறதை தான் நினைக்கணும். எதைன்னா எண்ணத்தை, எண்ணத்தை விடு, துன்பம் தருகிற எண்ணத்தை விட்டு நீ ஆனந்தமயமான ஆண்டவனை பிடி. அப்போ நமக்கு நம்முடைய உண்மை இயல்பு விளங்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அதற்கு பேருபகாரமாக அருளுதவி புரிகிறவர்கள் தான் குரு, ஜங்கமமாகிய அடியார்கள். இவர்கள் எதிலிருந்து வந்தார்களோ அந்த பொருள் கோயிலிலே வீற்றிருக்கும் போது சிவலிங்கம். இம்மூன்று வடிவங்களுக்கும் திருமேனிகளுக்கும் அப்பாற்பட்டதான மூல தூய பேரானந்த பேரறிவு நிலையும் அதுவே. அந்த பேரானந்த பெருநிலைதான் குருலிங்க ஜங்கமமாய் திருமேனி தாங்கி வந்திருக்கின்றது. அந்த அருட்திருமேனிகளை, அவற்றின் உண்மைத்தன்மையை, தெய்வீகத்தன்மையை உணர்ந்து நாம் அவற்றை போற்றி வணங்குவோமாக. ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.